கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாட்களில் நம்மை பார்த்து நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்று அவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் திருவுளம் பற்றுகிறார். முதலாவது நாம் எங்கிருந்தோம் என்பதை சற்று நாம் நிதானித்து கவனி கவனிப்போமானால், நாம் எந்த நிலையில் இருந்தோம் என்றும் எப்பேற்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக நாம் இருந்தோம் என்பதையும் அந்த நிலைமையிலிருந்து நாம் எவ்வாறு மாற்றப்பட்டோம் என்பதை தெளிவாக இந்நாட்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம் ஒவ்வொருவரும் அந்தகார அந்த இருளில் காணப்பட்ட நம்மை நாம் அப்படி காணப்பட்டோம் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறோம் பார்க்க முடிகிறது. இருளானது நம்மை முற்றிலுமாக மூடி நம்மை ஆட்கொண்டு காணப்பட்டது. இவ்வாறாக ஒரு சம்பவத்தை வாசிக்க நேரிட்டது. சுவிட்சர்லாந்து தேசத்திலே குற்றவாளிகளுக்கு நிரந்தரமான ஒரு தண்டனை கொடுப்பதற்கு முன்பதாக கொஞ்சம் கூட வெளிச்சம் இல்லாத மிகவும் அந்தகாரம் நிறைந்ததான ஒரு இருட்டறையிலே முதலாவது அடைத்து வைப்பார்களாம். இந்த அனுபவத்தை பெற்றதான ஒரு நபர் ஒரு தேவனுடைய தாசரை ஒருமுறை சந்தித்த பொழுது அவர் சொன்னதான காரியம், அவர் இவ்வாறாக சொன்னார்: அந்த இருட்டறையிலே நான் இருக்கிறதான பொழுது என்னுடைய கையில எதையாவது இது கிடைத்திருந்தால் நான் தற்கொலையே செய்திருப்பேன் என்று. அப்படிப்பட்டதான ஒரு பயங்கரமான நிலை, இருள் நிறைந்த ஒரு வாழ்க்கை, மிகவும் காரிருள் நிறைந்ததான ஒரு வாழ்க்கை என்று அவர் விவரித்து சொன்னார். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்தவர்கள்தான். ஆனால் கிருபையினால் நம் நாட்களில் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒளியாக அவர் காணப்படுகிறார். அவருடைய அந்த பிரகாசத்தினுடைய அந்த ஒளியானது நம் மீது பட்டபடினாலே அந்த வெளிச்சம் நம்மை பிரகாசிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அநேகர் கர்த்தருக்கென்ற நாட்களை எழும்பி பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரகாசிக்கும்படியாக அநேகர் பிரயா நாட்களை பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உலகத்துக்கு வெளிச்சமாய் காணப்படுகிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அந்தகாரத்தில் ஒரு இருள் நிறைந்த ஒரு சூழ்நிலை காணப்பட்ட ஜனங்களை வெளிச்சத்தின் பாதையில கொண்டு சேர்க்கும்படியாக அருமை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே என்னையும் உங்களையும் நேசித்தபடினாலே, நம்மீது அன்பு கொண்டபடினாலே அவர் ஒளியா இந்த பூமிக்கு கடந்து வந்தார். இந்த நாட்களில் அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் பிரகாசம் அடைவார்கள் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாட்களும் அவரை நோக்கி பார்ப்பதற்கு உங்களுடைய கண்கள் பரலோகத்துக்கு நேராக ஏறெடுத்து பாருங்கள். நான் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறேன் என்று சொன்னார். வெளிச்சம் நிறைந்தவரை ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டும். அவருக்குள்ளாக அந்த ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் இந்த நாட்களில் ஒவ்வொருக்குள்ளாக ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலும் ஒரு ஒளியை கொடுத்திருக்கிறது. அந்த அந்த ஒளியானது இந்த நாட்கள் நம் ஒவ்வொருவரையும் பிரகாசிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகையினாலே ஒரு நாளும் இருளுக்கு இடம் கொடுக்காதவர்களாக வெளிச்சத்தை மாத்திரம் நோக்கி பார்த்து கொண்டு முன்னேறி கடந்து செல்லும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் கிரியைகள் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகட்டும். இருளின் சகல விதமான ஆதிக்கத்தையும் விட்டு விட்டவர்களாய், ஒளியின் அந்த சக்தி நிறைந்தவர்களாக, வல்லமை நிறைந்தவர்களாக, கிருபை நிறைந்தவர்களாக கர்த்தருக்கு எழும்பி பிரகாசிக்க பரிசுத்த ஆவியானவர் இந்த நாட்களை கர்த்தர் கிருபை செய்வாராக. செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீங்கள் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறீர்கள் என்று சொல்லி தம்முடைய சீடர்களோடு கூட நீர் பேசினீர். இன்று நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா உம்மிலிருந்து பெற்றுக்கொண்டதான அந்த ஜீவனை, அந்த ஒளியை இந்த உலகத்துக்கு எடுத்து காண்பிக்க தகப்பன் யாவருக்கும் கிருபை செய்வீராக. இருளின் சகல விதமான கிரிகைகளும் விட்டுவிட்டு அப்பா ஒளியின் கிரிகைகளை தரித்து கொண்டவர்களாக, வெளிச்சத்தின் கிரிகைகளை தரித்து கொண்டவர்களாக உமக்கொண்டு வாழ யாவருக்கும் கிருபை செய்யும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.